இன்னும் உங்களுக்கு ஒரே ஒரு இறை வார்த்தை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு ஆசைப்படுகிறேன். அன்பு மக்களே, ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் இன்னைக்கு கேட்கிற கேள்வி, புனிதர்கள் அன்னை மரியாட்ட நீங்க ஜெபிக்காதுங்க, நேரடி ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க, ஆண்டவர் உங்களுக்கு எல்லாம் தருவார். கண்டிப்பா ஆண்டவர் தருவார். ஆனா அதே நேரத்துல இந்த ஆண்டவர் புனிதர்களின் வழியாக நாம் ஜெபிக்கும் பொழுது கூடுதலாக நமக்கு அவர் தருவார். எடுத்து வாசிப்போமா? ரொம்ப முக்கியமானது இது. நிறைய பேர் வாசிக்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அதை நம்ம இப்ப வாசிக்க போகிறோம். திருத்தூதர் பணிகள் பத்தொன்பது பதினொன்று மற்றும் பனிரெண்டு. ஆண்டவர் தான் நேரே அப்படியே ஆசீர்வாதத்தை தந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற ஆட்களுக்கு இது சரியான ஒரு பதிலடியா இருக்கும். எடுத்து வாசிங்க பார்ப்போம். பவுல் வழியாக, நல்ல கவனிக்கணும், மொத வார்த்தையை தெளிவா சொல்லிட்டு, யார் வழியாக? யார் வழியாக? பவுல் வழியாக. அப்படி வாசிங்க. கடவுள் அரும் பெரும் வல்ல செயல்களை செய்து வந்தார். கடவுள் நினைச்சிருந்தா நேரடியாவே எல்லாருக்கும் அதிசயத்தையும் அற்புதத்தையும் செஞ்சிருக்கலாமே. ஏன் அவரு பவுல் வழியாக அரும் பெரும் செயல்களை செய்யணும்னு சொல்லி பைபிள் எழுதியிருக்கு? அடுத்து வாசிங்க, இன்னும் இருக்குது, என்ன இருக்குது வாசிங்க. அவரது உடலில் பட்ட கைக்குட்டைகளையும் துண்டுகளையும் கொண்டு வந்து நோயுற்றோர் மீது வைத்ததும் பிணிகள் அவர்களை விட்டு நீங்கும், பொல்லாத ஆவிகளும் வெளியேறும். புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். பவுலடியார் என்கின்ற ஒரு மனிதர் இருக்கிறாரு, ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் தான் நற்செய்தியை பறைசாற்றி கொண்டிருக்கிறாரு. அவர் மேல கொண்டு வந்து என்ன வைக்கிறாங்க? கை கொட்டைய. நம்ம கர்ச்சிப்பு வச்சிருக்கோம்ல, கையில வச்சிருக்கிறீல்ல, அதை வைத்துட்டு வீட்டுக்கு போய் அவங்க யாரெல்லாம் நோயாளிகள் என்று பார்க்கிறார்களோ அவர்கள் மீது அவர்கள் வைக்கும் பொழுது அவருடைய நோய் நோய் நீங்கியது. யாரெல்லாம் சாத்தானினுடைய தொல்லையா இருந்தாங்களோ அவர்கள் மீது அந்த துண்டை கொண்டு வைக்கும் பொழுது அந்த சாத்தான் அடிச்சு பிறண்டு ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேனா நான் சொன்னேனா நான் சொன்னேனா யார் சொல்லிதா? பைபிள் நமக்கு சொல்லுது. அன்பு மக்களே, இந்த பவுலடியார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பார்த்தாரா? என்ன ஃபாதர் எங்க கிட்டயே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறிய? என்ன, இந்த பவுலடியார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ பார்த்தாரா? பார்த்தாரா பார்க்கலையா? அவ்வளவு பெரிய கஷ்டமான கேள்வியை கேட்டுக்கிட்டேன். எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்? அதே போலதான் ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறேன். இந்த பவுலடியார் இயேசுவை பார்த்தாரா பார்க்கலையா? என்ன சொல்லு நீ தெரியலன்னா. பவுலடியார் வாழ்ந்த காலமும் இயேசு வாழ்ந்த காலமும் ஒன்றுதான், சரிதானே? இயேசு வாழ்ந்து இறக்கு இறந்து உயிர்த்தெழுந்து விண்ணகம் போன பிறகுதான் பவுலடியார் ஒரு முறை கடவுளால் இயேசுவால் தொடப்படுகிறார். அது வரைக்கும் அவர் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு? கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொண்டிருந்தார். அப்போ ஒரு காட்சியின் வழியில் பவுலடியார் இயேசுவை பார்க்கிறாரு. யாருன்னு கேட்கிறாரு. நீ துன்புறுத்துகின்ற நாசரேத்தூர் இயேசு நான் தான் அப்படி சொன்ன பிறகு அவர் மனம் திரும்புறாரு. அது அவருடைய கதை. உண்மையில சொல்லணும் அப்படின்னா ஒரே காலத்துல ரெண்டு பேர் வாழ்ந்தாலும் பவுலடியார் இயேசுவை நேர்ல பார்க்கல, பிசிக்கலா. நான் இன்னைக்கு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, உங்களை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி பவுலடியார் இயேசுவை பார்க்கல. இயேசு கூட அவர் சாப்பிடல, இயேசு கூட எங்கேயும் போகல, இயேசு சொன்ன வார்த்தைகளை அவர் கேட்கல. அவரே என்ன சொல்லி இருக்கு, அவரு மேலப்பட்ட அவருடைய உடம்புல பட்ட ஒரு கை கொட்டை, நம்ம கை குட்டை சாரி, அந்த கர்ச்சிப்பு கூட அவ்வளவிற்கு வல்லமையானதாக இருக்கிறது. சரிதானே? ஆனா அன்னை மரியாவை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். பத்து மாதங்களாக தன்னுடைய உதரத்தில் தன்னுடைய வயிற்றில் இரத்த நாளங்கள் எல்லாம் தாங்கி இருந்த அந்த இயேசு அவர் கூடயே இருக்கிறாங்க. கருவறையிலிருந்து கல்லறை வரை எல்லாரும் விட்டுட்டு போன பிறகு கூட அன்னை மரியா மட்டும்தான் இயேசு கூட இருக்கிறாங்க. துன்பத்திலையும் சோதனையிலையும் வேதனையிலையும் இவன் பைத்தியக்காரன் அப்படின்னு இயேசுவை சொல்லும் போது கூட இந்த அன்னை மரியா மட்டும்தான் இயேசு கூட இருக்கிறாங்க. பனிரெண்டு வயசுல ரெண்டு மூணு நாள் காணாம போன போது அங்க தேடி ஓடி போய் எங்கேயா போன அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோடும் கமலத்தோடும் என்ன இதே தாய் தான் நம்ம அன்னை மரியா. அப்போ பவுலடியாருக்கே கடவுள் அத்தனை வல்லமையை கொடுத்தார் என்றால் நம்முடைய தாய்க்கு தன்னுடைய உதரத்தில் ரத்தத்தில் நாளத்தில் தாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்ற இந்த தாய்க்கு கடவுள் எத்தனை கோடி மடங்கு வல்லமையை கொடுக்க வேண்டும். அதனாலதான் இன்னைக்கு உலகம் எங்கிலும் நீங்க பாத்தீங்கன்னா, உலகம் எங்கிலும் எல்லா கண்டங்களிலும் கடல் தாண்டி மலைகளை தாண்டி நீங்க போனாலும் இந்த தாய்க்கு என்று அதிக வல்லமை இருப்பதை இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களாலும் காண முடிகிறது. மரியே வாழ்க, மரியே வாழ்க. இன்னைக்கு நீங்க இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னா இதே நம்பிக்கையோட.